ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிடர்களுக்கும் சான்றோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். கிரகங்களும் அதன் காரகத்துவங்களும் என்ற வரிசையில் தொடர் காணொலிகளாக ப ஒவ்வொன்றாக பார்த்து வருகிறோம். அதில் புதன் என்ற அபூர்வமான கிரகத்தினுடைய காரகத்துவங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் அடுத்த முதல் பாதியை போன காணொலியில் பார்த்தோம். அடுத்த பாதியை இந்த காணொலியில் தொடர்ந்து பார்ப்போம். புதனின் ஆதிக்கம் பெற்ற நிலப்பகுதி என்று ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை முன்னம் முன்னோர்கள் வரையறுத்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்பொழுது சௌராஷ்டிரம், இமாலயம், டச்சு பிரதேசம், ரோம பிரதேசம், கோசலம், பகுக்கச்சா போன்ற பகுதிகள் புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகள் என்று சொல்லப்படுகிறது. புதனின் மிதுனத்துக்கு உரிய நாடுகள் பெல்ஜியம், வட அமெரிக்கா, வட ஆப்பிரிக்கா, வேல்ஸ், எகிப்து, கனடா, ஐக்கிய அமெரிக்கா போன்ற நாடுகள் மிதுனத்திற்கு காரகத்துவம் வகித்ததாக சொல்லப்படுகிறது அல்லது மிதுன ராசியினுடைய ஆதிபத்தியம் பெற்றதாக சொல்லப்படுகிறது. அடுத்தது புதனின் மற்றும் ஒரு ராசியாக கன்னிய ராசியினுடைய ஆதிக்கம் பெற்ற நிலப்பகுதி என்று பார்க்கும் பொழுது இந்தியா, துருக்கி, பிரேசில், மேற்கு இந்திய தீவுகள், அசீரியா, வர்னீசியா சாரி வர்சீனியா, கலிபோர்னியா, கிரேக்கம், பாபிலோனியா, மெசபடோமியா, குக்கிஸ்தான் போன்ற பகுதிகள் புதனின் ஆதிக்கம் பெற்ற நாடுகள் என்ற வகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது நாகபுரம், விசாலபுரம் சாரி விலாசபுரம், ராஜகேந்திரம், விஜயநகரம், தென்காசி, ராஞ்சி, வீரபூமி, ஆந்திர கோதாவரி நதிக்கரை, மகாநதி மகாநதி கன்னி கேரளத்தின் தென்பகுதி, நர்மதா நதி தீரம், அஸ்மீரம், மார்வார், ராஜஸ்தான், ரங்காபுரம், கிழக்கு பாஞ்சாலம், ஹரியானா, ஜம்முவின் தெற்கு பாகம், ரவி பியாஸ் நதி பாயுமிடம், கோதாவரியின் மேற்கு பாகம், நாசிக், அஜந்தா, எல்லோரா, மராத்துவாடா, ராயலசீமா, தாமிரபரணி நதி பாயும் தீரப்பகுதி போன்றவைகள் இந்தியாவில் புதனினுடைய ஆதிக்கம் பெற்ற பகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்து தமிழ்நாட்டில் கடலூர் கிழக்கு தெற்கு பகுதிகள், அரியலூர், நாகை மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், மற்றும் தமிழ்நாட்டில் கன்னிக்குரிய அல்லது கன்னி ராசிக்குரிய பகுதிகள் என்று பார்க்கும் பொழுது தூத்துக்குடி தெற்கு, திருநெல்வேலி, மத்திய தெற்கு, கன்னியாகுமரி மாவட்டம் பூராவும் புதனினுடைய கன்னிய ராசியினுடைய ஆதிக்கத்திற்கு உட்பட்டதாக கருதப்படுகிறது. அதற்கடுத்து இயல்பாக பார்க்கும் பொழுது நம் சந்தித்த அனுபவங்கள், ஒரு ஜாதகத்தில் புதன் என்ற கிரகம் கெட்டிருக்கும் பொழுது தாய்மாமன் உறவு பாதிப்பை சந்திக்கிறது மற்றும் மாமன் மைத்துனர் உறவுகள் கசப்புக்களை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் கணக்கு பார்க்கும் உறவுகள் அதிகமாக இருக்கிறது அல்லது அந்த ஜாதகரே கணக்கு பார்க்கும் தன்மையோடு இருக்கிறார் என்பது கசப்பிலும் கசப்பான உண்மை. அதே சமயத்தில் அடுத்து புதனினுடைய தசாபுத்தி எந்த ராசிக்காக இருந்தாலும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும், எந்த லக்னத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு கடன், நோய், வழக்கை தந்துவிடுகிறது என்பதை இல்லை என்று மறுப்பது மறுப்பதற்கான வாய்ப்பில்லை. நடைமுறையில் எண்ணற்ற ஜாதகங்களை பார்த்துவிட்டோம். இந்த கடன், நோய், வழக்கில் ஒன்றான ஏதாவது ஒன்றை தந்து அவமானத்தையும் கஷ்டங்களையும் சிரமத்தையும் தந்துவிடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து புதன் என்ற ஒரு கிரகம் தன்னுடைய புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளமாக காட்டப்படுகிறது. ஒரு ஜாதகத்தில் புதன் வக்கிரம் பெற்று இருக்கும் பொழுது அந்த ஜாதகன் பிறப்பது முதல் இறப்பது வரை ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் தன்மையுடையவர்களாகவும் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் சூரியனை கடந்த புதன் அபரிமிதமான கல்வியை தருகிறது. சூரியனை புதனை கடந்த சூரியன் அபரிமிதமான கல்வியை தருவதில்லை. அப்படி தப்பி தவறி தந்துவிட்டாலுமே அந்த கல்வியில் அவர்களுக்கு உபயோகமில்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. ஒரு ஜாதகத்தில் சூரியனை கடந்து புதன் பரிவர்த்தனையில் ஒன்றுக்கு மேற்பட்ட ராசிகளை தள்ளி செல்லும் பொழுது அவர்கள் டாக்டரேட் என்று சொல்லப்பட சொல்லப்படக்கூடிய அதி அதிகமான தகுதியுள்ள கல்வியை பெற்று விடுகிறார்கள். இவர்களே நிபுணத்துவம் பெறக்கூடிய கல்வியையும் பெற்று வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உயரத்தை எட்டுகிறார்கள். அதற்கு அடுத்து இந்த மிதுன ராசி ஒரு காற்று ராசி. இந்த மிதுன ராசியினுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் என்று பார்க்கும் பொழுது தன்னுடைய இலக்கை மட்டுமே முக்கிய குறிக்கோளாக கண்டு பயணிக்கிறார்கள். அதில் செல்வம், செல்வாக்கு, கௌரவம் இந்த மூன்றையும் ஈடுபாட்டோடு கொண்டு சென்று பயணிக்க எத்தனிக்கிறார்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களே உலகத்தில் மிகப்பெரிய ஆதிக்க சக்தி பெற்றவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதை மறுக்க இயலாது. அதாவது அமெரிக்காக்காரர் அமெரிக்கா அமெரிக்காவில் வாழும் மனிதர்கள், அமெரிக்காவில் அமெரிக்காவை ஆளும் மனிதர்கள் என்று பார்க்கும் பொழுது இவர்கள் பிரித்தாளும் கொள்கைகள் கூட கூடிய தன்மையோடு செயல்படுகிறார்கள். இந்த மிதுன லக்கணம் மிதுன ராசியில் பிறந்த ஜோதிடர்கள் தனக்கென்று ஒரு பாணியை வகுத்து அதற்கு வரக்கூடிய எதிர்ப்பையோ சாதகமான சூழ்நிலையை கண்டுகொள்ளாமல் பயணிக்கும் தன்மையில் இருக்கிறார்கள் என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வாழ்நாளில் அதிகபட்சமாக ஒன்றிரண்டு முறையாவது விமான பயணம் மேற்கொள்கிறார்கள். அதாவது காற்று வழி பயணம், அதாவது ஆகாய வழி பயணம். காரணம் என்னவென்றால் மிதுன ராசி என்பது முழுமையாக காற்று ராசிக்கு உட்பட்டது. அதே சமயத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள் தரமான பேச்சாளர்களாகவும் அதே சமயத்தில் முன்பின் தன்னுடைய பேச்சுக்களை மாற்றி அதை மாற்றும் பொழுது வரக்கூடிய ஏற்ற இறக்கம் பாதிப்புகளை கண்டுகொள்ளாமல் பயணிக்கும் தன்மை உள்ளவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு வெற்றி ஒன்றே இலக்கு என்ற பாதையில் பயணிக்கும் பொழுது இவர்களுக்கு கௌரவம், மரியாதை குறைச்சல் இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் பயணிக்கிறார்கள். இறுதியில் இவர்களுடைய வாழ்க்கை பார்க்கும் பொழுது சற்று ஏற்ற இறக்கமுள்ள முடிவாய் அமைந்து விடுகிறது அல்லது முடிவை சந்திக்கிறார்கள் என்பதையும் நடைமுறையில் காண முடிகிறது. ஆக புதனுடைய ஆதிக்கம் பெற்ற மனிதர்கள் இவர்களுக்கு முதல் தேவை புதன் என்று சொல்லக்கூடிய புதனினுடைய காரகத்துவம் பெற்ற அல்லது புதனினுடைய பாதிப்புகளை குறைக்கக்கூடிய திருவெண்காடு என்று சொல்லக்கூடிய புதனின் ஆலயம் மிகச்சிறந்த நிவாரணத்தை தருகிறது அல்லது நிவர்த்தியை தருகிறது. அடுத்து கன்னிமார்கள் அல்லது கன்னி மாதாக்கள். அடுத்து புதனினுடைய இன் மற்றும் ஒரு ஆதிக்கம் பெற்ற கல்வியை தரக்கூடியது மீனாட்சி அம்மன் கோவில் மதுரை. அடுத்து செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு லட்சுமி சாரி ஹயக்ரீவர் கோவில் மிகப்பெரிய கல்வியினுடைய வளர்ச்சியை தந்து உதவுகிறது. இவர்களுக்கு செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள கீழ்செட்டி புண்ணியம் கீழ்செட்டி புண்ணியம் என்ற கோயில் ஜோதிடர்களுக்கும் வக்கீல்களுக்கும், அதாவது வழக்கறிஞர்களுக்கும் மற்றும் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கும் அல்லது ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய நிவர்த்தியையும் தடையில்லாத பயணத்தையும் தந்து உதவி கொண்டிருக்கிறது என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. கீழ்செட்டி புண்ணியத்தை தொடாமல் அல்லது கீழ்செட்டி புண்ணியத்தை தரிசனம் செய்யாதவர்கள் கல்வித்துறையிலோ அல்லது நீதிபதி துறையிலோ இருக்கிறார்கள் என்றால் அது வந்து மிக மிக குறைவான சதவீதம் கொண்டவர்களாகவே இருப்பார்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, இப்படி புதனினுடைய காரகத்துவங்கள், புதனினுடைய எண்ணங்கள், செயல்பாடுகள், புதனினுடைய தன்மைகள் என்று பார்க்கும் பொழுது பேசிக்கொண்டே போகலாம், மணிக்கணக்கில் பேசிக்கொண்டே போகலாம் என்பதில் எந்தவித ஏற்ற ஏற்ற இறக்கமும் இருக்காது. அதற்கு அடுத்தது, புதன் இல்லாமல் காதல் கிடையாது, கற்பனை கிடையாது, எழுத்துக்கள் கிடையாது, ஓவியங்கள் கிடையாது. அதே சமயத்தில் இவர்கள் இல்லாத ஒரு ஒப்பனைகளும் கிடையாது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.